உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைய நாள் இவ்வளவு வேதனையான ஒரு மோசமான நாளாக அமையும் என்று எதிர்பார்க்கல. என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம பொதுவாகவே அரசியல் சார்ந்து நம்ம எதுவும் பதிவிடுவதில்லை. ஆனால் இவரை பற்றி நம்ம பேசாமல் இருக்கவும் முடியலை. அப்படி ஒரு நல்ல மனிதர் கேப்டன் விஜயகாந்த். என்னுடைய அனுபவத்தில் நான் யூஜி முடிச்சுட்டு சென்னையில் வேலைக்காக அலைந்து கொண்டிருந்த தருணம். அந்த நேரத்தில் தான் ஈழப்போர் ஒரு சிக்கலில் இருந்த அந்த தருணத்தில் உண்ணாவிரத போராட்டம் அறிவித்தார் விஜயகாந்த் அவர்கள். ஸோ அந்த உண்ணாவிரத போராட்டம், அந்த நிகழ்வில் நானும் ஒருவராக கலந்து கொண்ட அந்த தருணம் இன்றளவும் என்னால் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. ஒருவேளை நான் விஜயகாந்த் ரசிகரா அப்படின்னு கூட உங்களுக்கு எண்ணம் தோன்றும். அப்படியாக இல்லை. அவர் ஒரு நடிகராக அவரை நான் ரசித்தது உண்டு. ஆனால் ரசிகனாக அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் ஒரு தலைவராக, ஒரு கட்சியின் தலைவராக மாறிய பிறகு அவர் மேல் அதி தீவிர ஒரு பற்றாளனாக மாறிய நேரம். அதற்கு முக்கிய காரணம் நாம் தமிழ் சொந்தங்கள், ஈழத் தமிழர்களுக்காக தன்னை முழு மூச்சாக அர்ப்பணித்த ஒரு மாபெரும் நடிக்க தெரியாத ஒரு தலைவன். இன்றைக்கு எத்தனையோ பேரை நம்ம பார்க்குறோம். ஆனால் உண்மையாக தன் மனதில் பட்டதை நேரடியாக, ஏன்னா ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய கோபங்கள் அவருக்கும் உண்டு. ஆனால் அது அரசியல் தலைவராக இருந்து அதை செய்தபோது தான் அவர் தவறாக மீடியாக்களால் சித்தரிக்கப்பட்டு அதுவும் ஒரு கோமாளியை வைத்தே கோமாளியாக்கப்பட்டார். ஆனால் அவரை போன்ற ஒரு மனிதரை, மாமனிதரை இழந்தது தமிழக மக்களுக்கு பேரிழப்பு தான். அதனை இன்றளவும் தமிழக மக்கள் உணர்ந்திருப்பார்கள். அவருடைய உடல்நிலை ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. இல்லை என்றால் இன்று தமிழக அரசியலில் அவர் ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக கூட மாறியிருக்கலாம். டிசம்பர் 28 தன்னலமற்ற ஒரு மனிதர் பிரிந்துவிட்டார். அவர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். நன்றி.